கடமையை சிறப்பாக செய்கின்ற பொழுது நாம் பாராட்டுகிறோம். கடமை சரியாக செய்யவில்லை என்றால் விமர்சிப்பதற்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அதளவு பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. மாநகராட்சி ஊழியர்கள் செய்கிறார்கள், இவர்கள் எல்லோருக்கும் கூட கடமைன்னு வச்சுக்கலாம். இதற்கு முந்தைய சென்னையினுடைய பெருமழை வெள்ள பாதிப்புகளிலும் சரி, அதுக்கு முன் சுனாமி காலத்திலும் சரி, இப்போ இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போன்ற இயக்கங்கள் களத்தில் வருவது என்ன அடிப்படையில் உடனடியாக உங்களுக்கு இந்த களத்தில் இறங்கணும் அப்படிங்கிற எண்ணம், அது களத்தில் இறங்குறது, அதனுடைய செயல்பாடுகள், இதை செய்யணுங்கிற கட்டாயமோ இதுவோ உங்களுக்கு இல்லாத பட்சத்திலும் கூட எவ்வாறு இது போன்ற பணிகளை உங்களால் மேற்கொள்ள முடிகிறது?
இதை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அமைப்புகள் பலதரப்பட்ட நோக்கங்களுக்காக வேண்டி களத்துக்கு வர்றாங்க. நாங்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற அமைப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி எங்களுடைய தொண்டர்களை உருவாக்கி இருக்கிறோம்னா, எங்களுடைய மார்க்க அடிப்படையின் பேஸில் உருவாக்கி இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய அமைப்புடைய பிரதானமான நோக்கங்கள், செயல்பாடுகள் ரெண்டு. ஒன்று, இஸ்லாத்தை சரியான முறையில் மக்களுக்கு சொல்வது, தவறான புரிதலை களைவது. ரெண்டாவது, சமூக பணிகளை கையில் எடுத்து அதை மேற்கொண்டு செய்வதுன்னு. பேசிக்காக நாங்கள் இஸ்லாம் என்ற அந்த அடித்தளத்தின் மீது நிறுத்தி இருக்கிறதுனால அதில் எங்களுக்கு அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிற போதனைகள் இந்த போதனைகள் தான். சமூக பணிகளை செய்வதன் வழியாகத்தான் இறைவனிடத்தில் நெருக்கத்தை பெற முடியும். quran இல் பல வசனங்கள் எங்களுக்கு திரும்ப திரும்ப அதை சொல்கிறது. நாங்கள் நடத்துகிற எல்லா கூட்டங்களிலும் இதைத்தான் நாங்கள் மக்களுக்கு வலியுறுத்துவோம். அதனால் ஆல்ரெடி நான் இறந்ததுக்கு பிறகு உண்டான வாழ்க்கைக்காக நீங்கள் தயாரிக்கிறீங்கன்னு எங்கள் மக்களை நாங்கள் சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடனடியாக களத்துக்கு வந்துவிட முடிகிறது. இது ஒரு தற்பெருமைக்கான சொல்லில்லைன்னா கூட கடந்த முறை நாங்கள் ஏறத்தாழ 30,000 பேரை நாங்கள் களத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். நீங்கள் மீடியாக்கள்லாம் கூட அதை தெளிவுபடுத்தியிருந்தீங்க. அவ்வளவு பெரிய எண்ணிக்கையை நெட்வொர்க்கெல்லாம் ப்ராப்ளமாக இருந்த நேரத்தில், பயணங்கள் செய்து வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத ரொம்ப குறைந்தபட்ச நேரத்தில் எல்லாரும் அத்தனை பேரும் அந்த களத்தில் வந்து நின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாட்களுக்கு மேலாக தங்களுடைய சொந்த அலுவல்களை வெளியூரில் இருக்கிற மக்களெல்லாம் விட்டுட்டு வந்து நின்னாங்கன்னா எல்லாருக்கும் பேஸ் அதுவாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த அடிப்படை அதுதான் எங்களை இயக்குகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள், நோக்கங்கள் இருக்கிறது. எங்களுடைய இயக்கத்தினுடைய பின்னணி எல்லாமே இஸ்லாம் சார்ந்து தான் இருக்கிறது.
சரி, இதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நான் சிறிய கருத்து மாறுபாட்டோட சிந்தனை. பல்வேறு இயக்கங்களுக்கு வேறு வேறு நோக்கங்கள் இருக்கலாம். நீங்கள் எந்த நோக்கங்களாக இருந்தாலும் களத்தில் இருந்த எந்த இயக்கங்களுக்கும் தவறான நோக்கம் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் சிந்தனை அவர்களுக்கு வரேன். எல்லாருக்குமே மக்கள் உங்கள் இரண்டு பேருக்கும் ஒரே கேள்வி தான். திரு சித்தனன் அல்தாபி ரெண்டு பேருக்குமே. அவர் சிந்தன் குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு விஷயம் சொன்னார். இன்றைக்கு முகநூலிலும் கூட நிறைய பதிவுகள் வந்துச்சு. சென்னையை பற்றி பேசுகின்ற பொழுது உடனே எல்லாரும் களத்தில் இறங்கிறீங்க, சென்னை பாதிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பாதிக்கப்பட்டதா நினச்சி செயல்படுறீங்க. ஆனால் கடலூர் பாதிக்கப்பட்ட பொழுது இந்த வேகம் யாரிடமும் இல்லைங்கிற ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. கடலூரை தாண்டி போயிட்டோம்னா இன்னும் கூட அந்த வேகம் குறையுதோ அப்படிங்கிற கேள்வி வருகிறது. உங்களை போன்ற தன்னார்வ அமைப்புகளாகட்டும் அல்லது காவல்துறை ஆகட்டும் அல்லது இன்ன பிற அமைப்புகளாகட்டும், சென்னையில் இந்த மாதிரியான மீட்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய அதே வேகத்தோடு இன்ன பிற பகுதிகளிலும் ஈடுபட்டது உண்டா?
நாங்கள் வந்து மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய கட்டங்களை சுனாமியில் இது மாதிரி மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். தானே புயல் வந்த நேரத்துலையும் அப்பவும் களத்தில் நின்றுருக்கிறோம். தானே புயல் சென்னையில் உள்ளதில்லை, அது கடலூர் தான். கடலூர் முழுக்க முழுக்க எங்கள் மக்கள் நின்னாங்க. இது மாதிரி பல்வேறு பகுதிகளில் சென்னையை தாண்டியும் செஞ்சுருக்கிறோம். ஆனால் பெரும்பாலும் சென்னை வந்து கடந்த முறை நடந்த விபத்தில் வந்து பரவலாக மீடியாக்களில் அதிகம் கவனம் பெற்ற காரணத்தினால் அந்த செய்தி ஃப்ளாஷ் ஆகிருக்கிறதே தவிர கடலூரில் உள்ள செய்திகள் மீடியாக்களில் வந்து முன்னிறுத்தப்பட்டிருந்தால் செய்தியாக முறையாக அது செய்திகள் சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா கடலூருடைய நிலவரமும் வந்திருக்கும். ரெண்டாவது, கடந்த முறை ஏற்பட்ட நிகழ்வில் ரெண்டுடைய பாதிப்பையும் ஒப்பீடு செய்து பார்த்தால் சென்னையினுடைய பாதிப்பு அதிகம்.
அதிகம். சரி
கடலூரில் ஏற்பட்ட பாதிப்பை விட இங்கே வீடுகள்லாம் மூழ்கி ஒரு மாடி ரெண்டு மாடி ஓடிச்சு, அங்கே எல்லாம் முட்டுக்காலுக்கு தான் தண்ணி. எல்லா பகுதியிலையுமே முட்டுக்காலை தாண்டி தண்ணி போன பகுதின்னு சொல்வதற்கு இல்லை. அதனால் எல்லா பகுதிகளிலையுமே பணிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
சரி, I think அதே பதிலாக தான் வழிமொழிவார்னு நினைக்கிறேன் சித்தண்ணன். எல்லா பகுதி திரு அல்தாஃபி, இதில் நீங்கள் இந்த சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் அல்லது பேரிடர் காலகட்டங்களில் நாங்கள் களத்தில் நிற்கிறோம், பாராட்டுக்குரியது. அதன் பிறகு அந்த மக்களுக்கு அது தொடர்பாக எஜுகேட் பண்ணுறது அல்லது இந்த மாதிரி குழுவாக இயங்குவதை தாண்டி தனிப்பட்ட முறையிலும் கூட உதவுவது, இந்த மனநிலை இருக்கிறதா? குறிப்பாக நான் நீங்கள் ஒரு இயக்கத்தை சார்ந்த அப்படிங்கன்னா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை நோக்கி அந்த கேள்வி வைக்கணும்னா அதன் பிறகு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த மாதிரியான பணிகளை எல்லாம் செய்கிறதா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் மக்களுக்கு எஜுகேட் பண்ணுறது அல்லது இயற்கையை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, கற்றுக் கொடுப்பது, இந்த மாதிரியான பணிகளை நீங்களோ அல்லது இன்ன பிற களத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களோ செய்கிறீர்களா?
இந்த கேள்விக்கு முன்னாடி நான் இன்னும் ரெண்டு செய்தியை சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது நம்ம இயற்கை சார்ந்த வாழ்வியலை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டோம், அதுதான் இந்த மாதிரியான சிக்கலுக்கு நமக்கு காரணம்னு சொல்லப்படுது. அது முழுமையாக ஏற்க தகுந்ததாக தெரியலை. ஏன்னு கேட்டால் இயற்கையோடு இயர்ந்து வாழ்வது என்பது இடர்பாடுகளை எதிர்கொள்கிற ஆற்றலை தரும். பேரிடர்களை எதிர்கொள்கிற ஆற்றல் எல்லாம் அதில் வந்துடவே வந்துடாது. நீச்சல் அடிக்க கற்றுக்கிட்டாருன்னா அது சாதாரணமாக ஆறில் தண்ணி ஓடுச்சுன்னா நீச்சல் அடித்து வந்துடுவார்.
இல்லை, அது யாருமே முடியாது, அது மறுக்கிறதுக்கு இல்லை.
அது பெரிய பூகம் அதையெல்லாம் எதிர்கொள்வதுங்கிறது சாத்தியமற்றது.
ஓகே,
அது ஒரு பார்வை ஒன்று.
அது யாராலையும் முடியாதுங்கிறது தெரியும்.
என்னதான் தயாரிப்பு இருந்தாலும் இயற்கையில் சமாளிக்க இயலாத ஒன்று. ரெண்டாவது அரசுடைய
இல்லை, ஆபத்தை குறைக்கலான்னு தான் சொன்னேன். அதாவது எதிர்கொள்றதுங்கிறது தவிர, அதாவது இயற்கை எதிர்கொள்றதுன்னா நம்ம ஃபைட் பண்ணுறதுன்னு கிடையாது.
அவர் அவர் அந்த மன ஒரு ஒரு இல்லை
அதாவது இந்த ஆபத்து வரணும் முன்கூட்டியே அறிஞருக்கான அறிவியல் இருப்பாங்க.
ஒரு நீங்கள் ஆதி
இல்லை, அது சில
இயற்கை
மனிதர்களுக்கு இருந்த
சில விஷயங்கள் இருக்கிறது.
இல்லை இல்லை அதாவது
நான் 100% நான் அதை மறுக்கலை, நான்
இல்லை இயற்கை சார் இல்லை அவர் சொல்றது
இல்லை இல்லை அதாவது
100% மறுக்கலை.
குறைந்தபட்சம் இயற்கை சார்ந்த அறிவு இருக்குங்கிற ஆதி மனிதர்களுக்கு இருந்த அறிவை சொல்றார்.
அதாவது
இத்தனை மணிக்கு சூரியன் மறையும் அல்லது இன்னைக்கு மழை வரும் வராது,
இல்லை, அந்த
பாதுகாப்பான பகுதியில் நீங்கள் போறீங்கண்ணே.
அந்த மாதிரியான அதை யாருமே தவிர்க்க முடியாது.
ஆதி மனிதர்கள் கூட பூகம் வரும்போது பொதிஞ்சு தான் போயிட்டாங்க.
இயற்கையை நீங்க யாருமே தவிர்க்க முடியாது.
அதான் இடர்பாடுகளை எதிர்கொள்கிற ஆற்றல் அதில் வந்துடும், அதை மறுக்கவே இல்லை.
அந்த புரிதல் இருக்கும் நிச்சயம். ஓகே,
பேரிடர்களுக்கு அது மட்டுமே உதவும், அதை கொண்டு தப்பித்துக் கொள்ள முடியும் என்பது ஏற்க தந்ததாக தெரியல ஒன்று. ரெண்டாவது, அரசுடைய நடவடிக்கைகள் கடந்த முறையோடு ஒப்பிடுகிற பொழுது ரொம்ப ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அது மெயின் ரோடுகளில் தான் அந்த திருப்திகரத்தை நீங்கள் பார்க்க முடியும். சந்து பொந்துகள் எங்கேயுமே அது மாதிரி இல்லை, எல்லா இடங்களையும் அப்படி அப்படி தான் கிடக்கிறது.
இல்ல இல்ல, அங்கேயும் ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு வராங்க.
இல்லை இல்லை அது
மெயின் இடத்துல மெயின் ரோடுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா கிளியர் பண்ணிட்டாங்க.
இல்ல கூடுதலாக வேண்டும்
நான் மெயின் ரோடு மெயின் ரோடு வாகனங்கள் நான் அதுக்காண்டி நான் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்ல வரல, நல்லா
இல்ல நாள் 2 நாள் ஆகும் கண்டிப்பா.
கூடுதலாக செய்யணுங்கிறீங்க.
செய்கிறாங்க, ஆள்களை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க, வெளியூர்லேருந்து இன்றைக்கி கூட பாதுகாப்பு சாதனங்களோடு உரிய அளவில் வந்திருக்கிறாங்க.
சரி, ஓகே
ஆனாலும் கூடுதலாக என்ன செய்யணும்னு கேட்டால், இது மாதிரியான நேரங்கள் வந்து முழுக்க அரசு மட்டுமே அனைத்தையும் சீர் செய்துவிட முடியும் என்பது ஏற்கத்தகுந்த மக்கள் அதை சார்ந்து இருக்கவே கூடாது. தங்களை தாங்களே காத்துக்கொள்கிற, தன் வீட்டை, தன் தெருவை, தன் பகுதியை பாதுகாத்துக் கொள்கிற வகையில் அந்த மக்கள் அதற்கு தயாராகணும். பல இடங்கள்ல அதுக்கு தயாரான முறையில் அந்தந்த பகுதியில் குழுக்கள் இயங்குகிற பொழுது அந்த குழுக்களை அழைத்து அவர்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை அரசு செய்திருந்தால் இந்த ஒரு நாளில் அரசு செய்த வேலையோடு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து செய்கிற இந்த இரண்டும் இணைந்திருந்தால் இந்த நேரத்தில் நாம் ஓரளவுக்கு 100% ஒரு 90% வெளியில் வந்திருக்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகளை செய்யவே இல்லை. ஏன்னா கடந்த முறையை நாம் அந்த அனுபவத்தை பார்த்தோம். சில பொருட்கள் சார் சொன்ன மாதிரி அதுக்கு தேவையான உபகரணங்களை தேடி ஓடுகிற நேரத்தில் எந்த உபகரணமும் கிடைக்கல, அரசாங்கத்திடம்தான் கிடைக்கும். உதாரணமாக ஜேசிபி மாதிரியான வாகனங்கள் குப்பை அள்ளணும் வைக்கணும் அப்படின்ற தேவை வரும் பொழுது எவ்வளவோ வழிகளில் முயற்சி செய்து பார்த்தோம், அமைச்சர்களை தொடர்பு கொண்டோம், எந்த இடங்கள்லையும் கிடைக்காம நாங்கள் தனிப்பட்ட முறையில் போய் காசு கொடுத்து வாங்கி கொண்டு வந்து நிப்பாட்டி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அரசுடைய உதவி கிடைத்தால் இன்னும் எளிதாக அனைவரும் கைகோர்த்து இதை மேற்கொண்டு வருவதற்குரிய வாய்ப்பாக இருக்கும்.
சரி,
இது ஒரு செய்தி.
வர சிந்தனை.
நாம் இந்த மாதிரி இடர்பாடுகளுடைய நேரத்தை தாண்டி பொதுவாக மற்ற நேரங்களில் இதுக்கு என்ன செய்கிறோன்னு கேட்டால், நான் ஆரம்பத்தில் சொன்ன பதில் தான் இருந்தாலும் அது திரும்ப திரும்ப அதே சாயல் வந்தாலும் அதுக்குரிய பதில் அதெல்லாம் இருக்கிறதுனால அதை நான் திரும்ப பதிவு செய்கிறேன். எங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே தொடர்ச்சியாக குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் நீங்கள் வாராந்திரமாக எங்களுடைய வெள்ளிக்கிழமை பிரேயர், அது பொதுவாக வழிபாடாகத்தான் கோவிலுக்கு செல்வது, பள்ளிவாசலுக்கு செல்வது, கடவுளை கும்பிடுறதுங்கிற மாதிரி அதோட மட்டும்தான் பார்க்கப்படும். ஆனால் நாங்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறோன்னு கேட்டால், எங்களுக்கு எப்படி அது சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நாங்கள் வந்து மக்களுக்கு ஒரு சொற்பொழிவாற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிற ஒரு அது ஒரு வழிபாட்டில் ஒரு அம்சம். வெறுமனே கைகளை உயர்த்தி இறைவனுக்கு தொழுகை என்பதை தாண்டி ஒரு உரை நிகழ்த்த வேண்டும்னு. இந்த உரைகளை நீங்கள் கவனிச்சீங்கன்னா 90% இது போன்ற சமூகத்தை எதிர்கொள்கிற வழிவகைகளை தான் மக்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி, ஓகே, நான் அதில் எடுத்துக்கிறேன். சிந்தனை ஏதோ சொல்ல முற்பட்டீங்க.
அதாவது நாம.